அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக. நான் இப்பொழுது கோவிந்தா நாமத்தின் மகிமை பற்றி பேச போகிறேன். ஸ்ரீ மகாவிஷ்ணுவுக்கும் 1000 திருநாமங்கள் உண்டு. அவற்றில் சிறப்பு மிக்க திருநாமங்கள் 12. 12 என்னவென்றால் கேசவா, நாராயணா, மாதவா, மதுசூதனா, கோவிந்தா, திருவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேஷா, விஷ்ணு, தாமோதரா, பத்மநாபா. இந்த சிறப்பு மிக்க நாமங்கள் 12 நாமங்கள் ஸ்ரீ மகாவிஷ்ணுக்கு சிறப்பு மிக்க நாமங்களாகும். அவற்றில் சிறப்பு அதைவிட சிறந்த நாமம் கோவிந்தா. அந்த கோவிந்தாவின் நாமத்தின் மகிமை பற்றி இப்போ பேச போகிறோம். ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பட்டாபிஷேகம் செய்யும்போது சூட்டப்பட்ட நாமம்தான் இந்த கோவிந்தா நாமம். அவற்றிற்கு அந்த நாமத்திற்கு ஒரு தனி சிறப்பு மிக்க கதையே உண்டுங்க. ஸ்ரீ மகாவிஷ்ணு இது பூலோகத்தில் மனித பிறப்பு எடுக்கும்போது அவர் எங்கே அவதரிக்கிறார்னா திருமலையில் அவதரிக்கிறார். மனித ரூபத்தில் திருமலையில் அவதரிக்கிறார். அவர் அவருக்கு மனிதராக அவதரித்ததுனால பசி போன்ற உணர்வு தாபங்கள் இருந்ததுனால நமக்கு ஒரு பசு இருந்தால் அந்த அந்த உணர்வுகளை, அந்த பசி போன்ற உணர்வுகளை அடக்கி கொள்ளலாம், நமக்கு ஒரு சிறந்த பசு இருந்தால் நல்லது என்று மகாவிஷ்ணு நினைக்கிறார். அப்படி இருக்கும்போது அதே அவர் திருமலையில் தானே இருக்கிறாரு. அதே அருகில் உள்ள ஒரு மலையில் தான் யார் இருக்கா? அகஸ்திய முனிவர் ஆசிரமும் அந்த மலையின் அருகே இருக்கிறது. இவர் நினைக்கிறார், சரி அங்கே போய் பார்க்கலாம், நம்ம போனால் ஏதாவது ஒரு பசு ஏதாவது இருந்தால் நல்லது அப்படின்னு நினச்சிட்டு அகஸ்தியர் ஆசிரமத்துக்கு மகாவிஷ்ணு போகிறார். போனோடனே அகஸ்திய முனிவரும் அவரை பார்த்தோடனே இது நம்மளை பார்க்குறதுக்கு அந்த பரந்தாமனே வந்திருக்கிறாருன்னு சுவாமி என்று வரவேற்கிறாரு. யார்? அகஸ்திய முனிவர். அப்போ அவர்கிட்ட சொல்கிறாரு, நான் இந்த பூலோகத்தில் சில காரியங்களை செய்து முடிக்க நான் வந்திருக்கேன். அதனால் எனக்கு பசி போன்ற உணர்வு தாபங்கள் இருக்கிறதுனால எனக்கு ஒரு பசு இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் உங்கள் இல்லத்தை நாடி நான் வந்திருக்கேன், உங்கள் ஆசிரமத்தை நாடி நான் வந்திருக்கேன் என்று மகாவிஷ்ணு சொல்கிறாரு. அங்கே ஒரு பெரிய கோசாலை இருக்கிறது. கோசாலை என்றால் மாட்டுக்கொட்டகை, கோ என்றால் பசு தெலுங்கில் அந்த இதில் நூற்றுக்கணக்கான பசுக்கள் இருக்கிறது. அதில் ஒரு பசு எனக்கு தாங்கன்ட்டு பரந்தாமன் கேட்குறாரு. உடனே நினைக்கிறாரு அகஸ்திய முனிவர் என்ன சொல்கிறாரு தெரியுமா? இந்த மூ ஆளும் பரந்தாமன் நம்மளிடம் வந்து பசு கேட்கிறாரே என்று சிந்திக்கும் போது அவர் சொல்கிறார், பிரம்மச்சரியர்களுக்கு பசு தானம் வழங்க இயலாது, அதனால் மன்னிக்கவும், நீங்கள் வந்து நம்ம மகாலட்சுமி தாயார் வந்து இந்த பூலோகத்தில் அவதரிச்சிருக்காங்க, நீங்கள் அவங்க திருமணம் செய்து தம்பதி சமேதராக எங்கள் இல்லத்திற்கு வாருங்கள், உங்களுக்கு சிறந்த பசு ஒன்றை தருகிறேன். ஏனென்றால் இல்லறத்தில் ஒருவன் இருக்கிறானோ அவன்தான் மனைவி மக்களை குடும்பங்களை நன்றாக கவனிப்பான் அப்படி என்று யார் சொல்கிறா? அகஸ்திய முனிவர் சொல்கிறாரு. யார்கிட்ட? வேங்கடேச பெருமாள் அந்த பரந்தாமனிடம் அகஸ்திய முனிவர் சொல்கிறாரு. உடனே அப்படியா, சரி முனிவரே, நான் சென்று வருகிறேன் அப்படின்ட்டு அவர் வந்து திருமலைக்கு கிளம்பி விடுகிறார். யார்? பரந்தாமன். அந்த வேங்கடேச பெருமாள் திருமலைக்கு கிளம்புகிறார். அப்படி இருக்கும்போது அவர் பத்மாவதி தாயாரை மணமுடிந்து பழையபடி அகஸ்திய முனிவர் ஆசிரமத்திற்கு வர்றார். யார் வர்றார்? நம்ம பரந்தாமன் மகாவிஷ்ணு அகஸ்திய ஆசிரமத்திற்கு பசு தானம் வாங்குறதுக்காக வர்றார். அந்த சமயம் பார்த்து அந்த ஆசிரமத்தில் அகஸ்திய முனிவர் இல்லை, வெளி வெளியாக எங்கேயோ சென்று விட்டார். அங்கே இருந்தது யார்? அவருடைய சீடர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. அந்த சீடர்கள்ட்ட கேட்குறாங்க, இந்த மாதிரி முனிவர் வந்து எனக்கு ஒரு பசுவை தானமாக தாரேன் என்று சொல்லியிருந்தார், அந்த பசுவை வாங்குவதற்காக நாங்கள் இங்கு வந்திருக்கிறோம் என்று அவர் சொல்கிறார். உடனே சீடர்கள் சொல்கிறார், உங்களை பார்த்தால் அந்த பரந்தாமன் மகாலட்சுமி தாயாரை போல இருக்கிறீங்க, ஆனால் எங்கள் குரு அனுமதி இல்லாமல் உங்களுக்கு பசுவை தர இயலாது, எங்களை மன்னித்தருள்கள் என்று சீடர்கள் சொல்கிறாங்க. உடனே அவர் நினைக்கிறாரு, மகாவிஷ்ணு வெங்கடேச பெருமாள் பரமாத்மா என்ன சொல்கிறான்னு நினைக்கிறாங்கன்னா, இது குருவின் பக்தியை மெச்சி சரி நாங்கள் சென்று வருகிறோம் என்று தாயாரை அழைத்து கொண்டு பழையபடி திருமலைக்கு போகிறாங்க. இப்போ அவங்க போய் கொஞ்சம் நேரங்களத்தில் யார் வர்றார்? அகஸ்திய முனிவர் அந்த ஆசிரமத்திற்கு பழையபடி அவங்க இல்லத்துக்கு வர்றாங்க. வந்த உடனே நம்மளை பார்க்க அந்த பரந்தாமன் வந்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டதும், ஆகா, அந்த மூவுலகை ஆளும் பரமாத்மாவே நம்ம இல்லத்தை தேடி வந்திருக்கும் போது ஒரு பசுவுக்காக அவரை அந்த பரந்தாமனை மூவுலகும் காக்கும் பரந்தாமனை அலைக்கழித்து விட்டோமே அப்படி என்று ரொம்ப எண்ணி வேதனைப்படுறாரு. உடனே என்ன பண்ணுறாரு? அந்த கோசாலைக்கு உள்ளே போய் ஒரு சிறந்த பசுவை, சிறந்த பசு என்றால் என்ன, காமதேனுவை போன்ற ஒரு சிறந்த பசுவை அவிழ்த்து கொண்டு வருகிறார். அவிழ்த்து கொண்டு வந்து பரந்தாமன் போகிற திசையை நோக்கி சுவாமி சுவாமி என்று கத்திக்கொண்டு பின்னாடி அந்த பசுவை அழைத்து கொண்டு போகிறார். போன உடனே இது வெங்கடேச பெருமாளுக்கும் அவர் கூறியது காதில் கேட்கவில்லை. இவர் வந்து கத்திக்கொண்டு சுவாமி கோவிந்தா சுவாமி கோவிந்தா என்று பின்னாடி கத்திக்கொண்டு கூறியபடியே பின்னாடி போய்கிட்டே இருக்கார். வெங்கடேச பெருமாளுக்கு அவர் கூறியது எதுவுமே காதில் கேட்கவில்லை. உடனே என்ன பண்ணுறாரு இவர், பழையபடி மனம் கேட்காமல் பின்னாடி இது பசுவை இழுத்து கொண்டு வேகமாக சுவாமி கோவிந்தா சுவாமி கோவிந்தா சுவாமி கோவிந்தா கோவிந்தான்னு அந்த சொற்கள் வந்து கோவிந்தாங்கிற சொற்கள் வந்து கோவிந்தா கோவிந்தா என்று 108 தடவை அவர் காதில் விழுகிறது. யார் காதில்? அந்த பரந்தாமா பரமாத்மா வெங்கடேச பெருமாள் மகாவிஷ்ணு நாராயணா அவருடைய காதில் வந்து விழுகிறது. 108 தடவை விழுந்தவுடனே அவர் வந்து தாயாருடன் திரும்பி வருகிறார். வந்து ஆசுவாசப்படுத்தி அவரிடம் அந்த சிறந்த பசுவை வாங்கி கொண்டு திருமலைக்கு செல்கிறார். இதாங்க கோவிந்தா நாமத்தின் மகிமை. அந்த கோவிந்தா நாமத்தின் சிறப்பு மிக்க மகிமை. இந்த கதையை நான் இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்கேன். கதையை பிடித்திருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு கதைக்கு செல்வோம். நன்றி, வணக்கம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய நமக.